அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்த புராணத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நேத்திய தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சமயம் கயாசுரன் என்ற யானை வடிவம் கொண்ட அசுரன் மேரு பர்வதத்தில் பிரம்மனை குறித்து பல ஆண்டுகள் தவம் செய்து அழியாத ஆயுளையும் வெற்றி கொள்ள முடியாத வலிமையும் பெற்றான். நான்முகன் அந்த வரங்களை தரும்போது சிவபெருமான் இருக்குமிடம் சென்றால் அவருடைய முன்னிலையில் அந்த வரங்கள் அழிந்து போகும் என்று எச்சரித்தார். கயாசுரன் அளவற்ற பராக்கிரமத்தோடு மூன்று லோகங்களிலும் சென்று அனைவரும் தாங்க முடியாத துன்பங்களை தந்து வந்தான். திக்பாலர்கள் அவருக்கு பயந்து ஓடினார்கள். இந்திரன் பதுங்கினான். தேவர்கள் அவனுக்கு பயந்து அவன் சொன்னதை செய்தனர். கயாசுரனுடைய கவனம் பூவுலகின் பக்கம் திரும்பியது. அந்தணர்களையும் முனிவர்களையும் அழித்துவிட எண்ணம் கொண்டு திரிந்தான். முனிவர்கள் அவனுக்கு பயந்து காசி சேஸ்திரத்தை அடைந்தார்கள். மணிகர்ணிகை என்னும் வாயிலை அடைந்து விஸ்வேஸ்வரரை வணங்கி கயாசுரனுடைய தங்களை காப்பாற்றுமாறு மன்றாடினார்கள். முனிவர்கள் தனக்கு பயந்து காசி சேஸ்திரத்தில் கூடியிருக்கிறார்கள் என்று அறிந்த கயாசுரன் கோபத்தோடு அவர்களை துரத்தி கொண்டு வந்தான். மணிகர்ணிகை வாயிலுக்கு வந்து அண்டம் கிடுகிடுக்க பிளிரினான். அந்த சப்தத்தை கேட்டு அசுரன் வந்துவிட்டானே என்று வெலவெலத்து போய் முனிவர்கள் விஸ்வேஸ்வரரை சுற்றி கட்டி கொண்டார்கள். அவர்கள் செய்கையை பார்த்த அசுரன் ஏளனமாக நகைத்து கொண்டு உள்ளே வந்தான். அச்சமயம் கோடி சூரிய பிரகாசத்தோடு அந்த லிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றினார். உக்கிரமான ரோபத்தோடு நிற்கும் ஈசனை கண்டதும் அசுரன் முன்னர் நான்முகன் கூறிய வார்த்தைகளை மறந்து சிவனுடன் சண்டை செய்ய பாய்ந்தான். ஈசன் அவனை தமது பாதத்தால் எட்டி உதைத்தார். அவன் வலிமை முற்றும் அழிய நிலத்திலே குப்புற விழுந்தான். இறைவன் அவனுடைய தலையை ஒரு காலினிலும் தொடையை மற்றொரு காலினிலும் மிதித்து கொண்டு கை நகங்களால் முதுகில் கிழித்து அவன் தோலை உரித்து எடுத்தார். அதை கண்டு உமாதேவியும் நடுங்கினாள். ஈசன் யானை தோலை தமது தோளின் மேல் போர்த்தி கொண்டு அனைவரும் காணும் வகையில் கண்ணை பறிக்கும் தம்முடைய பேரொளியை சிறிது குறைத்தார். தேவர்களும் முனிவர்களும் ஈசனுடைய திருக்கோலத்தை கண்டு மிகவும் மகிழ்ந்தவர்களாய் அசுர பயம் ஒழிந்து நிம்மதியை அடைந்தார்கள். முன்பு ஒரு சமயம் பிரம்மனும் விஷ்ணுவும் மேரு பர்வதத்திலே ஒரு சிகரத்தில் தங்கியிருந்தார்கள். அவர்கள் அங்கிருப்பதை அறிந்த முனிவர்களும் தேவர்களும் அவ்விடத்திற்கு வந்தார்கள். அவரை வணங்கி, பிரபு, எங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவுபட வேண்டும் என்று விரும்புகிறோம். மும்மூர்த்திகளில் பரம்பொருள் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். ஈசனுடைய மாயையில் சிக்கிக் கொண்டிருந்த அவர்கள் இருவரும் உண்மை நிலையை மறந்து போனார்கள். பிரம்மன் தன்னையே பரம்பொருள் என்று கூறிக்கொண்டார். விஷ்ணுவோ பிரம்மன் தம்முடைய நாபியிலிருந்து உண்டானதால் அவரை காட்டிலும் தாமே உயர்ந்தவர் என்று சொல்லிக் கொண்டார். இருவருக்கும் இடையே பலத்த விவாதம் எழுந்து சண்டையில் வந்து முடிந்தது. அதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் தங்களால் இப்படி ஒரு நிலை உருவாகியது என்று பயந்து திரும்பி போய்விட்டார்கள்.
அவர்கள் இருவரும் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது பிரணவமும் வேதமும் மானிட உருக்கொண்டு அங்கே வந்தன. சிவபெருமானே பரம்பொருள், எல்லோருக்கும் மேலானவர் அவர் ஒருவரே. நீங்கள் ஏன் வீணாக சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள் என்று கூறி அவர்களை சமாதானப்படுத்த முயன்றனர். அவர்களோ அந்த வார்த்தைகளை பொருட்படுத்தவில்லை. பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனை சண்டையை நிறுத்த சிவபெருமான் வானிலே கண்ணை பறிக்கும் ஜோதி உருவத்தை தோன்றினார். அதை கண்டு நடுங்கிய அவர்கள் சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு திடீரென்று அங்கே தோன்றியுள்ள அந்த ஜோதியை என்னவென்று அறிய முற்பட்டனர். சிவபெருமான் அந்த ஒளியினிடையே தேவியோடு அமர்ந்திருக்கும் திருக்கோலத்தை அவர்களுக்கு காட்டி அருளினார். மாதவன் மயக்கத்திலிருந்து விடுபட்டு சிவனே பரம்பொருள் என்பதை உணர்ந்து அவரை துதித்தார். பிரம்மன் மயக்கத்திலிருந்து விடுபடாது அகந்தையால் உச்சியில் உள்ள தலையினால் அவனை பழித்து பேசினார். சிவபெருமான் கோபத்தோடு பைரவரை தோன்ற செய்தார். மார்பிலே மண்டையோட்டு மாலைகளை அசைய கைகளிலே சூலம் மழு பாசம் உடுக்கை ஏந்தி முக்கண்களிலும் அனல் பறக்க செஞ்சடையும் கோரப்பற்களும் பயங்கரத்தை அதிகரிக்க நீல நிற திருமேனியோடு பைரவர் தோன்றினார். தம்மை அவமதித்து பேசிய பிரம்மனுடைய ஐந்தாவது தலையான உச்சி தலையை கிள்ளி அகந்தையை போக்கி அவருக்கு மறுபடியும் உயிர் கொடுக்குமாறு தம்மை பழிக்கும் தேவர்களுக்கு பாடம் கற்பித்துட்டு வருமாறும் சொன்னார். பின்னர் பைரவர் தமக்கென உண்டாக்கப்பட்டுள்ள பைரவ புவனத்தில் தங்கி தம்மை ஆராதிக்கும் உயிர்களுக்கு சகல துன்பங்களையும் போக்கி அருளுமாறு இறைவன் தெரிவித்தார். உடனே ஜோதி மறைந்தது. பைரவர் மட்டும் அங்கு நின்றார். அவர் பிரம்மனை நோக்கி அவருடைய உச்சி தலையை தன் கைவிரல் நகத்தால் கிள்ளி எறிந்தார். பிரம்மனுடைய உடலிலிருந்து குருதி பீறிட்டது. அவர் மயங்கி விழுந்து உயிரை விட்டார். அது ஆறாக பெருகி ஓடி பூமியை சூழ்ந்தது. பைரவர் தமது நெற்றி கண்ணை திறந்து அக்னியை வெளிப்படுத்தி இரத்த வெள்ளத்தை வற்ற செய்தார். அவருடைய திருவருளால் பிரம்மனும் உயிர் பெற்று எழுந்தருளினார். ஆணவம் அழிந்ததால் பிரம்மன் தெளிந்த அறிவுடராகி சிவபெருமானே பரம்பொருள் என்பதை உணர்ந்தார். இரு கைகளையும் கூப்பி பைரவரை தொழுது, ஐயனே, சிவபெருமானே பரம்பொருள் என்பதை உணராது அவரை பலவாறு இகழ்ந்து பேசிவிட்டேன். அதனால் எனக்குரிய தண்டனை கிடைத்தது. எம்பெருமானை இகழ்ந்து பேசிய என் மயக்கம் தீரும் பொருட்டு சூலத்தை ஏந்திருப்பது போல் இந்த சிரசையும் உமது திருக்களத்தில் ஏந்தி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பைரவர் அவ்வாறே அனுகிரகம் செய்துவிட்டு பிரம்ம கபாலத்தோடு புறப்பட்டார். அன்று முதல் பிரம்மன் நான்கு தலைகளே உடையவராதலால் நான்முகன் என்று அழைக்கப்பட்டார்.
பின்னர் காலவேகன், அக்னிமுகன், சோமகன், ஆலகாலன், அதிபலன் முதலான பூதர்களை பைரவர் உண்டாக்கி அப்பூத கணங்கள் சூழ அகந்தையுடன் திரியும் முனிவர்கள் இருக்கும் இடங்களுக்கும் தேவர்கள் இருக்கும் விண்ணுலகத்திற்கும் சென்றார். அவர்கள் உடலில் உள்ள இரத்தத்தை பிக்ஷையாக போட்டு பிக்ஷையாக கேட்டு பெற்று அவர்களுடைய அகந்தையை போக்கி அவர்களுக்கு உயிரளித்து தூய்மைப்படுத்தினார். முடிவில் வைகுந்தத்துக்கும் சென்றார். வாயிலில் காவல் இருந்த விஸ்வசேனர் பைரவரையும் பூதகணங்களையும் உள்ளே விடாமல் தடுத்தார். பூதகணங்கள் கோபமுட்டு அவருடன் சண்டையிட்டனர். பைரவர் விஸ்வசேனரை பிடித்து தம்முடைய சூலத்தின் நுனியிலே கோத்து எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். பைரவர் வருகையை அறிந்த மாதவன் தம் மனைவியர் இருவரோடும் வந்து அவரை வரவேற்று அங்கு எழுந்தருளிக்கும் காரணத்தை வினவினார். நாம் பிக்ஷைக்கு வந்திருக்கிறோம், உன் தலையிலுள்ள ரத்தத்தை தர வேண்டும் என்றார் பைரவர். மாதவன் மிகவும் மகிழ்ந்து தம்முடைய நெற்றிலுள்ள நரம்பு ஒன்றை நகத்தால் கீறி ரத்தத்தை பைரவருடைய மண்டையோட்டில் கொட்ட செய்தார். மாதவன் திருமேனியிலுள்ள ரத்தம் அனைத்தும் பாத்திரத்திலே வடிந்து உடல் சோர்ந்து விழுந்தார். ஸ்ரீதேவியும் பூதேவியும் மனம் பதை பதைத்து பைரவரை வலம் வந்து வணங்கி தங்கள் நாயகனை எழுப்பி தருமாறு வேண்டினர். பைரவர் மாதவனை எழுப்பி அவர் சோர்வை போக்கி அருளி விஸ்வசேனரையும் சூலத்திலிருந்து விடுவித்து உயிர் தந்து பூதகணங்களோடு புறப்பட்டார். எம்பெருமான் தமக்கென உண்டாக்கப்பட்ட பைரவ புவனத்தை அடைந்து அங்கே பூதகணங்களோடு தங்கினார். பிரளய காலத்தில் சிவபெருமான் ஆணையினால் அவர் அனைவரையும் அழித்து அனைத்தும் எரித்து சாம்பலான சுடுகாட்டிலே வேதமயமாகி வேதமாகிய நாய் வாகனத்திலே ஏறி ஆனந்தமாக உலாவார். ஈசன் பிக்ஷைக்கு சென்றதும் பிரம்ம கபாலம் ஏந்தியதும் மற்றவர்களுடைய ஆணவத்தை போக்கி அருள்வதற்காகவே. ஈசனுடைய போரிட்ட ஈசனுடன் போரிட்ட இந்திரன். இந்த இந்த கதையெல்லாம் தக்ஷனுக்கு ததிசி முனிவர் சொல்லிட்டு இருக்காரு. ஈசனுடன் போரிட்ட இந்திரன். ஒரு சமயம் இந்திரன் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றான். அப்போது அவன் மனதிலே தேவர்களுக்கு தாம் அதிபதியாக விளங்குகிறோம் என்ற ஆணவம் மிகுந்திருந்தது. அதை அறிந்த ஈசன் தம்மை காண வந்த இந்திரனுக்கு தம்முடைய உருவை மறைத்து நுழைவாயிலே பூத வடிவத்தை காண செய்தார். பூத வடிவிலே இறைவனை கண்ட இந்திரன் எம்பெருமானே அவ்வாறு காட்சியளிக்கிறார் என்பதை உணராது யாரோ புதியவன் கைலாயம் வந்திருக்கிறான் என்று எண்ணம் என்று எண்ணிவிட்டார். அவரை நெருங்கி, யார் அப்பா நீ? உன்னை இப்போதுதான் கைலாயத்தை நான் காண்கிறேன். ஈசனை தரிசிக்க இது தக்க சமயம்தானா என்று கேட்டான்.
இந்திரனுடைய கேள்விக்கு பதிலொன்றும் கூறாமல் ஈசன் மௌனமாக நின்றிருந்தார். இந்திரனு அது கோபம் உண்டாக்கிவிட்டது. தான் கேட்டும் பதில் கூறாத அவன் அலட்சியமாக இருக்கிறானே என்று சிறந்து வஜ்ராயுதத்தை வீசினான். இறைவன் திருமேனியில் பட்ட மாத்திரத்திலேயே வஜ்ராயுதம் பொடி பொடியாகிவிட்டது. இந்திரன் திடுக்கிட்டான். ஈசன் தம்முடைய பூத வடிவத்தை மாற்றி அவனுக்கு ருத்ர வடிவத்திலே தரிசனம் தந்தார். இந்திரன் உண்மையை அறிந்து மனம் நடுங்கி கண்கள் கண்ணீரை கொட்ட அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினான். மகேஸ்வரா, நாய்க்கும் கீழான நான் தங்களுடைய மாயத்தை அறியாது அபச்சாரம் செய்துவிட்டேன். என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று நா தழுத்தழுக்க பிரார்த்தித்தான். ஈசன் அவனிடம் அன்பு கொண்டு கோபத்தை மேற்கு கடலிலே வீசினார். மெய்சிலிர்க்க இந்திரன் பலவாறாக அவற்றை போற்றி துதித்து அருள் பெற்று திரும்பினான். இந்திரனுடைய அகந்தையை போக்கவே எம்பெருமான் வேறொருவை கொண்டார். அடுத்து கோபத்திலிருந்து உண்டான அசுரன். மேற்கு கடலிலே இறைவனால் வீசப்பட்ட கோபம் ஒரு குழந்தை வடிவத்தை கொண்டது. அக்குழந்தையை வருணன் எடுத்து வளர்த்தான். அது அழுத போது சகல லோகங்களும் கிடுகிடுக்கும் வகையில் ஓசை எழுப்பியது. அந்த சப்தத்தை கேட்டு திடுக்கிட்ட பிரம்மன் எதனால் அந்த ஒலி எழுந்தது என்பதை காண கடலுக்கு வந்தார். பிரம்மனை கண்டதும் வருணன் குழந்தையை எடுத்து வந்து அவருடைய மடியிலே கிடத்தி, ஞான பிதாவே, இப்பாலகன் நான் பெற்றவன், ஆசி கூற வேண்டும் என்றார். அந்த குழந்தை பிரம்மனுடைய நான்கு தாடிகளையும் கைகளால் பிடித்து வேகமாக இழுத்தான். வலி பொறுக்க மாட்டாமல் பிரம்மனுடைய கண்கள் நீரை பெருக்கின. பிறகு மெல்ல அந்த பிடியிலிருந்து தம்முடைய தாடியை விடுவித்துக் கொண்டு குழந்தையை வருணனிடம் கொடுத்தார். இந்த பாலகன் சிவபெருமானுடைய கோபத்திலிருந்து உண்டானவன். இவன் எவருக்கும் பணிய மாட்டான். இந்திராதி தேவர்கள் எல்லோரும் இவனுக்கு பயந்து ஒடுங்குவார்கள். விஷ்ணுவால் கூட இவனை வெற்றி காண முடியாது. மூன்று லோகங்களையும் வெகு காலம் ஆட்சி புரிந்து வருவான். இவன் தோன்றுவதற்கு காரணமான சிவபெருமானே இவனுக்கு அழிவையும் தர முடியும் என்று சொன்னார். வருணன் அவரை வணங்கி குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்குமாறு வேண்டினான். வருணனாகிய ஜலத்தால் வளர்க்கப்பட்டவாகியால் ஜலந்தரன் என்ற பெயரிட்டு சென்றார் பிரம்மர். ஜலந்தரன் வளர்ந்து பெரியவனானதும் மூன்று லோகங்களையும் வென்று அடிமைப்படுத்தினான். இந்திரன் தேவர்களோடு மேரு பர்வதத்திற்கு ஓடிப்போய் ஒளிந்து பதுங்கிக் கொண்டான். பூவுலகிலே ஜலந்தரன் என்ற பெயரில் அசுரனை கொண்டு ஒரு அற்புத நகரத்தை நியமிக்க அதிலிருந்து ஆட்சி புரிந்து வந்தான். அசுரர்கள் அவனை பணிந்து தங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். காலநேமி என்ற அசுரனுடைய பெண்ணான பிருந்துவை என்பவளை ஜலந்தரன் மணந்து கொண்டான். சகலபோக பாக்கியங்களோடு ஜலந்தரன் ஆட்சி புரிந்து வரும் நாளில் ஒரு சமயம் தனக்கு பயந்து ஓடிய தேவர்கள் மேரு பர்வதத்திலே தங்கியிருப்பதை அறிந்தான் ஜலந்தரன். அவர்களுடன் போர் புரிய எண்ணி படைகளுடன் சென்றான்.
அசுரன் வருவதை அறிந்த தேவர்கள் தங்களை காப்பாற்றுமாறு விஷ்ணுவை குறித்து ஓலமிட்டார்கள். விஷ்ணு அங்கே வந்து அவர்களுக்கு அருள் செய்வதாக கூறி ஜலந்தரனை எதிர்த்து சண்டையிட்டார். இருவருக்கும் நீண்ட காலம் யுத்தம் வெற்றி தோல்வி இன்றி நடந்தது. முடிவில் அவனை கொல்வது அரிது என்பதை உணர்ந்த விஷ்ணு அவனை புகழ்ந்து அவனோடு சமாதானம் செய்து கொண்டார். விஷ்ணுவும் அசுரனுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சமயத்தில் அங்கிருந்து பயந்த தேவர்கள் கைலாயத்துக்கு போய்விட்டார்கள். தேவர்களை காணாது ஜலந்தரன் தன்னுடைய பட்டணத்திற்கு திரும்பினான். சில நாட்களுக்கெல்லாம் தேவர்கள் கைலாயத்தில் இருப்பதை அறிந்து படைகளுடன் கைலாயத்துக்கு புறப்பட்டான். பிருந்தை கணவனை வணங்கி சிவபெருமானை பகைத்து கொண்டு அழிவதை தேடிக்கொள்ள வேண்டாம் என மன்றாடினான். சாரி அழிவை தேடிக்கொள்ள வேண்டாம் என்று மன்றாடினாள். ஜலந்தரன் அவள் வார்த்தையை அலட்சியம் செய்துவிட்டு புறப்பட்டான். ஜலந்தன் வருவதை அறிந்து அஞ்சி நடுங்கிய தேவர்களுக்கு சிவபெருமான் அபயம் கூறி முதிர்ந்த அந்தணரை போன்று வேடம் தரித்து அசுரன் முன்பு சென்றார். அவனை நெருங்கி, நீ யார் அப்பா? எங்கிருப்பவன் நீ? எதற்காக இங்கே வந்துள்ளாய் என்று கேட்டார். சுவாமி, நான் பூலோகத்தில் இருப்பவன். என் பெயர் ஜலந்தரன், அசுரர்களுக்கு அரசன். எனக்கு பயந்து ஓடி வந்த தேவர்கள் இங்கிருப்பதால் அவர்களையும் அவர்கள் இடம் இருக்கும் அருள் சாரி அவர்களையும் அவர்களுக்கு இடம் அளித்த சிவபெருமானையும் சண்டையிட்டு வெற்றி காண வந்திருக்கிறேன் என்றார் ஜலந்தர். ஹே அசுரராஜா, நான் எப்போதும் ஈசன் அருகில் இருப்பதால் அவரை பற்றி நன்றாகவே அறிவேன். அவருடன் பகைத்து நீ போரிட்டால் உனக்கு அழிவுதான் ஏற்படும். இது நிச்சயம். திரும்ப போய்விடு என்றார் அந்தணராக இருந்த ஈசன். அதாவது அந்தணர் வேகத்தில் இருந்த சிவபெருமான் ஜலந்தருக்கு சொல்றாரு. ஜலந்தரன் கோபத்தோடு, ஐயா பெரியவரே, என் வலிமையை அறியாது பேசுகிறீர்கள். கொஞ்சம் இருப்பதனால் என் பராக்கிரமத்தை காணலாம் என்றான் ஜலந்தன். ஆஹா, அப்படியே பார்ப்போம் என்று சொன்ன ஈசன் தம் திருவடி விரலால் பூமியிலே ஒரு சக்கரத்தை கீறினார். அவருடைய திருவருளால் அது சக்கராயுதமாகியது. அசுரேந்திரா, இந்த சக்கரத்தை உன் பராக்கிரமத்தால் தலையிலே தூக்கி வைத்து தாங்க முடியுமா என்பதை பார் என்றார் சிவபெருமான்.
இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.